அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நேயர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, இனிய செய்தி, நற்செய்தி. இந்த ஆனந்த வாழ்வியல்ல சாதகம் சாதகம் பார்ப்பது ஒரு சேனல் ஒரு பகுதி ஓடிட்டு இருக்கு. இன்னொன்று எண் கணிதம் நியூமராலஜி டயல் ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போயிட்டு நிறைய பேர் இது வந்த பிறகு என் பேரை மாற்றணும், நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேன், பேர் சரியா அது நிறைய கேட்டுக்கிட்டு வராங்க. அயல்நாடு வெளிநாட்டிலேருந்து நிறைய தொலைபேசி போன்லாம் வந்துச்சு. ஐயா இதை கோர்ஸாக எதுவும் சொல்லித்தர முடியுமா இந்த நியூமராலஜியை? அதுவும் குறிப்பாக வாட்ஸ்அப்பில் சொல்லிக் கொடுங்க, நாங்கள் தொலைதூரத்திலையும் பல இடத்துலையும் இருக்கோம், எங்கேயும் வந்து சிட் பண்ணி படிக்க முடியாது, உட்கார முடியாது. பட் நாங்கள் எங்களுக்குன்னு உள்ள நேரத்தில் எங்களுக்குன்னு உள்ள அந்த நேரத்தில் நாங்கள் அதை எப்பயாவது படிச்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவுக்குள்ள நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் எண் கணிதம் நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸு ஸ்டார்ட் ஆகுது. அதைத்தான் சொல்ல வந்தேன். எப்போ ஸ்டார்ட் ஆகுது? வர்ற தமிழ் வருஷம், அதாவது விகாரி அப்படின்னு புது வருஷம் பிறக்குது. சித்திரை ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு இந்த கோர்ஸ் ஆரம்பம். வாட்ஸ்அப் குரூப்பு. வாட்ஸ்அப் குரூப்னா என்ன அர்த்தம்? இதில் வந்து நிறைய பேர் மெம்பராக இருந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் சொல்லித் தருவேன், அந்த எண் கணிதத்தை படிப்பேன். ரைட். இதில் நிறைய சந்தேகம் வந்தால் குரூப்லேயே டிஸ்கஷன் வரும், நான் பதில் சொல்வேன். அப்போ கேள்வி கேட்டவர்கள் மற்ற குரூப்பில் உள்ளவங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அப்போ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ரெண்டாவது, இந்த எண் கணிதத்தை பற்றியான ஒரு குழு கொடுக்கணும் உங்களுக்கு, அதுக்காக சொல்லவார். நியூமராலஜி எண் கணிதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்டுங்க. அதுக்கும் பேச அஸ்ட்ராலஜி தான், அதுவும் அஸ்ட்ராலஜிலேருந்து வந்தது தான், சோதிடத்திலிருந்து வந்தது தான். என்ன நம்பர்களாக இருக்கும் வாழ்க்கையில், நாம் நம்பரோட தான் புழங்கிட்டு இருக்கோம். ஜாதகத்தை எடுத்தாலே பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு நம்பர், ஒன்பது கிரகங்கள் நம்பர், இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்பர். ஒவ்வொரு கிரகமும் பார்க்குது. இப்போ குரு அஞ்சு ஏழு ஒன்பது, சனி மூணு ஏழு பத்து, அப்போ நம்பர். நம்ம பஸ்ஸில் ஏறுனா நம்பர், டிக்கெட்டு நம்பர், சாப்பிடும்போது வேலை செய்கிற இடத்துல நமக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க, ஒர்க்கிங் ஹவர்ஸு, அது நம்பர். வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கோம், அது நம்பர். நாம் யாரையாவது பார்க்குறோம், அந்த ஆள் பேர் இருக்கலாம், ஆனால் பேரின் பின்னால் ஒரு நம்பர், அவர் பிறந்த தேதி அல்லது ராமன் பேர் வச்சா அது ஒரு நம்பர். அப்போ நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் நம்பரோட தான் புழங்கிட்டு இருக்கோம். ஒரு கடையில் போய் சரக்கு வாங்குறோம், அந்த கடைக்கு ஒரு பேர் போட்டிருப்பான். அந்த பேரை கூட்டி பார்த்தா நம்பர் படி போட்டு பார்த்தா அது ஒரு நம்பர் வரும். அந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கிறவர் ஒரு நம்பரில் பேர் வச்சிருப்பார், அவர் பேர். அன்னைக்கு ஒரு தேதி ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு கடையில் போய் வாங்குறீங்கன்னா அன்னைக்கு ஒரு நம்பர், அன்னைக்கு தேதி வரும். அப்போ எண்ணோடத்தான் நாம் புழங்கிக் கொண்டே இருக்கிறோம். இந்த எண்கள் நம் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வை கொடுக்குது. நம் பேர் சில நேரம் பிறந்த தேதிக்கு மேட்சிங் இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு எழுத்தை சேர்த்தவொடனே மேட்சிங் ஆயிரும். பட்ட கஷ்டமெல்லாம் டக்குன்னு மாறிடும். அதுலையாவது புண்ணியம் அது இது நிறையா இருக்குது சோதனத்தில். பட் எண் கணிதம் வந்து ரொம்ப எளிதான பரிகாரமாக இருக்கும். ஒரு எழுத்து அல்லது ரெண்டு எழுத்து அல்லது ஒரு எழுத்தை குறைச்சா மாறிடும். ஒரு வீட்டில் கடன்லேயே உட்காந்துருப்பாங்க. அந்த டோர் நம்பர் திடீர்னு பாருங்க, old new number new door நம்பர்னு வரும். அந்த நியூ டோர் நம்பர் வந்தோடனே பிச்சுக்கு போயிடும், அந்த ஓல்டு நம்பர் மறைஞ்சிடும். அப்போ என்ன, அங்கே நம்பர் தானே வேலை செய்யுது. அப்போ எங்கேயோ ஒரு இடத்தில் நாம் நம்மளுடைய பேர் எழுதும். அது மாதிரி வியாபார ஸ்தலம் பாருங்க, ஒரு வியாபாரம்னு இருந்தால் தொழில், அதுக்கு ஒரு பிராண்ட் இருக்கும். இப்போ ரின் அது ஒரு brand, Ramco brand, T V S brand. அப்போ ஒவ்வொரு பிராண்ட் இருக்கும். அந்த பிராண்டுக்கு ஒரு நம்பர் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு அப்பள பாக்கெட்டு, அதுக்கு ஒரு ட்ரேட்மார்க் போட்டு ஒரு பிராண்டு போட்டிருப்போம். அப்போ அந்த பிராண்டில் ஒரு நம்பர் ஒர்க் அவுட் ஆகும். அந்த நம்பர் நம்ம எந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஒர்க் அவுட் பண்ணுது, இருக்கிற பிஸ்னஸை கூட்டிகிட்டு போதா அல்லது பிஸ்னஸை டவுன் ஆக்குதா, அப்போ நம்பர் தானே முக்கியம். யாரும் எளிதில் படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க எண் கணிதம். நம்மளை இதை படிச்சுக்கிட்டோம்னா முதல் நம்ம சரிப்படுத்தி கொள்ளலாம். நம்பர், நம் ஒய்ஃபு, நம் குடும்பம், நம் குடும்பத்தாளர்கள், ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பண்ணிக்கிடலாம். நம் தொழில் எப்படி இருக்கும், டிரான்ஸ்ஃபர் இருக்குமா, பதவி உயர்வு இருக்குமா, இந்த தொழில் கடைசி வரைக்கும் ஒரே தொழிலா, வண்டி வாகனம் கிடைக்குமா. அது மாதிரி செல் வச்சுருப்பான். செல் பாருங்க, சில பேருக்கு ரெண்டு மூணு செல் வச்சுருப்பாங்க. செல்லுலேயே சில வித்தியாசம் இருக்குங்க. ஒரு சிலர் செல்லை பாருங்க கான்டாக்ட் எக்கு தப்பாக இருக்கும். ஒரு சிலர் செல்லில் கான்டாக்டே கம்மியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க மெசேஜை டெலிட்டே பண்ண மாட்டாங்க, நிறைய உள்ளே இருக்கும். ஒரு சிலர் பாருங்க வந்தவொடனே வந்தவொடனே டெலீட் பண்ணிடுவாங்க. அவங்ககிட்ட மெசேஜ் உடனுக்குடனே டெலீட் ஆகும். சில பேர் ஃபோன் நம்பரில் டெலீட் ஆகாமல் மெசேஜ் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த செல்போன் தான், அது நம்பர் தானே. இது ரொம்ப செல்போன் வந்த பிறகு ரொம்ப நியூமராலஜியில் வேலை பார்க்குதுங்க. பிறகு எண் மாற்றம், பேர் மாற்றுறது, பிறகு கல்யாணம், வேலை, கல்யாணம் எப்படி இருக்கும், யார் வருவா, நமக்கு யாரை கல்யாணம் முடிக்கலாம், நம் நம்பர் எது, நம் பிறந்த தேதி எது, இதுக்கு எந்த நம்பரில் உள்ள பிள்ளையை கல்யாணம் முடிக்கலாம், அது மேட்சிங் எப்படி இருக்கும், எந்த மாதத்தில் கல்யாணம் முடிக்கலாம். நாம் ஜனவரியில் பிறந்திருப்போம் பதினொன்று, அப்போ இதுக்கு ஏதோ ஒரு மேட்சிங் மாதம் இருக்கும், ஒரு நம்பர் இருக்கும். அந்த மாதிரி பொண்ணை தான் மேட்சிங் பார்க்கணும். அப்போ அது எந்த மாதம், எந்த ஆள்.
அடுத்து வந்து வேலை, நான் பார்க்குற வேலை, நம்மளுடைய ஃபினான்சியல் பொசிஷன், நிதி நிலைமை, அடுத்து லைஃப் பார்ட்னரு, அடுத்து பிஸ்னஸ் பார்ட்னரு. பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி இருக்கும், கூட எப்படி வியாபாரம் பண்ணலாம், நம்ம நம்பருக்கு அவர் நம்பருக்கு ஒத்து போகுதா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு அந்த எண் கணிதம் இருக்குங்க. வியாபாரம் செழிக்க எல்லாமே இருக்குது. ஸோ மிக அற்புதமான ஒரு சப்ஜெக்டு. இந்த எண் கணிதம் படிச்சிட்டிங்கன்னா உங்களால் சும்மாவே இருக்க முடியாதுங்க. நிறைய விவரம் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ உங்கள் கூட நீங்கள் புழங்குறீங்க, பஸ் டிக்கெட்டு அது இதுன்னு. நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்த பிறகு உங்கள் பஸ் டிக்கெட் நம்பரை கொஞ்சம் பத்து நாளைக்கு பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு பஸ்ஸில் ஏறி இருப்பீங்க, டிக்கெட்டில் நம்பர் மாறிக்கிட்டே வரும். சில நம்பர் வரும்போது உங்களுக்கு ஃபேவரபுள் பொசிஷனாக தெரியும், சில நம்பர் வரும்போது அன்ஃபேவரபுள் பொசிஷனாக தெரியும். அதுவே காட்டி கொடுக்கும். பத்து பஸ்ஸில் ஒரு வாரத்தில் போயிருக்கீங்க, அதில் நாலு பஸ்ஸில் போனது ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும், ஒரு ஆறு பஸ்ஸில் போனது மைனஸ் பாயிண்டாக இருக்கும். அது காரணம் அந்த நம்பர் வேலை செஞ்சுருக்கும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டு, போரே அடிக்காது. எப்படா கிளாஸ் வரும், அடுத்த கிளாஸு படிக்கணும்னு ஆசையாக இருக்கும். இந்த கோர்ஸுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸு போட்டிருக்கு. சிங்கிள் பேமெண்ட். பீரியட் வந்து ஃபோர் மந்த்ஸ், நாலு மாத காலம். இது செஷனுங்கிறது பன்னிரெண்டு செஷன் இருக்கும் இந்த கோர்ஸில் நீங்கள் படிக்கிறது. இந்த பன்னிரெண்டு செஷனில் ஒவ்வொரு செஷனுக்கும் லெசன் இருக்கும். ஒரு செஷனுக்கு அஞ்சு லெசனோ பத்து லெசனோ பதினஞ்சு லெசனோ, அது செஷனை பொறுத்து லெசன் வரும். ஸோ மொத்தத்தில் ஒரு பன்னிரெண்டு செஷன் இன்ட்டு லெசன், அது எத்தனைன்னு சொல்ல முடியாது, நிறையா வரும். அப்போ அது நூறு, நூற்றம்பது, இரநூறு கூட வரும். அப்போ இவ்வளோ லெசன் கண்டெயின் பண்ணி ஒரு செஷன், அந்த செஷன் ஒரு பன்னிரெண்டு session, period three months, sorry four months, four thousand rupees. இது எப்படி சேரணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாம் இப்போ சொல்லுவேன். அது வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் அதில் உங்களுடைய முழு விலாசம் பின்கோடோடு போட்டு சரியான வாட்ஸ்அப் நம்பர் போட்டு ப்ளீஸ் ஜாயின் மீ இந்த குரூப் நியூமரலாஜி அப்படின்னு நீங்கள் போட்டு விடுங்க. போட்டிங்கன்னா நான் பதிச்சு விடுவேன். பதிஞ்சிட்டு என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அதனுடைய இமேஜை மெசேஜ் பண்ணிருக்க, தகவல் கொடுங்க, இம்மிடியட்டாக அவங்க குரூப்பில் சேர்த்துருவோம். இதில் ஒரு பெரிய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது சேர முடியாமல் ஒரு சில சூழ்நிலை காரணமாக வந்திருக்கலாம். இடையில் சேர்பவர்களுக்கு அவர்கள் பணம் கட்டி சேர்ந்த உடனே குரூப் லிஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கு முன்னால் உள்ள ப்ரீவியஸ் டாபிக்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அவர்கள் அடுத்த நாள் இருந்து புதுசாக எல்லோரும் படிக்கிற மாதிரி அதில் சேர்ந்துருவாங்க. பழைய லெசன்ஸை அவர்களுடைய டைம் எடுத்து படித்து கொள்ளலாம். இந்த வசதியும் அதில் உண்டு. ஸோ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், நியூமராலஜி கற்றுக்கோங்க, வாழ்க்கையில் உன்னதமாக பெறலாம், உன்னதமான வாழ்க்கை அமையும். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்போ என்னுடைய முழு விவரத்தையும் சொல்கிறேன். சீரடி பாபா சோதிட நிலையம், சீரடி பாபா சோதர நிலையம், number one nine five, chairman Shanmuga Nadar road, Sivakasi Hindu Nadar ஆண்கள் மேல்நிலை பள்ளி எதிரி. சிவகாசி இந்து நாடார் ஆண்கள், அதாவது சிவகாசி இந்து நாடார் விக்டோரியா ஆண்கள் உயர்நிலை பள்ளி எதிரில் சிவகாசி. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று இருபத்தி மூணு. என்னுடைய WhatsApp number triple nine four five double seven five double zero, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு ஐநூறு. ஸோ இந்த அட்ரஸும் இந்த நம்பரும் பார்த்துக்கோங்க, ஜாயின் பண்ணுங்கள், பலன் பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.